அனைவருக்கும் அன்பு வணக்கம். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. ஜெகன் புகழும் ஜெகத்குருவினுடைய திருப்பாதங்களை சேவித்து நாளெல்லாம் நல்ல நல்ல செய்திகளால், ஆன்மீகத்தினுடைய அற்புதங்களால் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் மகிழ்விக்கக்கூடிய ஆன்மீக தொலைக்காட்சிகள் தன்னகத்தே தனி இடம் பதித்து உங்கள் இதயத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சியினுடைய பெருமைமிகு தொடர்களில் ஒன்று ஸ்ரீ காஞ்சி மகான். அந்த வகையில் நாள்தோறும் பெரியவரினுடைய அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், வாழ்வியல் நெறி குறித்து நாம் சிந்தித்து வருகின்றோம் எங்கள் குழுவினரோடு. அந்த வகையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு பெரியவரே சரணாகதி, பெரியவருக்கான சரணாலயம். எப்படி? பெரியவரே சரணாகதி, பெரியவருக்கான சரணாலயம். நம்ம பொதுவாக வளர்ந்து வந்தோம்னா சின்ன வயசில் சொல்லுவோம், நான் நல்லா படித்து பெரிய ஆளாவேன், பெரிய ஆளாகி நல்ல வேலைக்கு போவேன், நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சா எங்கள் அம்மா அப்பாவுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தருவேன், என் தம்பியை நல்லா படிக்க வைப்பேன். என்ன பேர் சொல்லுவாங்க, நான் பெரிய ஆளாகி அரசியலில் ஈடுபட்டு சொசைட்டியை பாதுகாப்பேன், நான் நிறைய சம்பாதிச்சு கோவில் கட்டி சுவாமியை இந்த தெருவில் உள்ள எல்லாரும் வழிபடுற மாதிரி பண்ணுவேன், குளம் வெட்டினா அதுக்கு நான் முன்னாடி நின்று கைங்கரியம் செய்வேன். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்க மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெரியவாவே சரண்னு இருக்கக்கூடிய, பெரியவாளுக்கே சரணாலயம் அமைத்திருக்கக்கூடிய சில பக்தர்கள் குறித்து இன்றைக்கு காஞ்சி மகானில் அனுபவபூர்வமாக ஆதாரமாக நாம் நடந்து சென்று சேவித்து குறிப்பெடுத்து அவர்களை சந்தித்த சிந்தித்த செய்தியை பதிவு செய்கின்றோம். சென்னையில் ஓர் சரணாலயம். வியந்து போயிட்டேன், வியந்து போயிட்டேன். சென்னையில் தலைமை இடம் வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டின் தலைமை இடம் சென்னை. அதில் நங்கநல்லூர் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பெரியவா கோவில் இருக்குது. இவங்கெல்லாம் பெரியவா பக்தர் இல்லைங்க, பெரியவாளுடைய பித்தர். சரணாலயம்னு ஒன்று இருக்குது, அதை நிறுவியிருக்கார் ஜிஆர் மாமான். அந்த ஜிஆர் மாமா பெரியவர் குறித்த நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவ்வப்போது பெரியவரோடு விண்ணுலகம் நோக்கி மண்ணுலகத்தில் இருந்தபடியே தன்னுடைய தவ வேள்வியால் பேசுகிறார் என்கின்ற செய்தியெல்லாம் அந்த வைணவ பெரியவர் குறித்து நிறைய அறிய வருகின்றது. ஆனால் அவர் கட்டியிருக்கக்கூடிய சரணாலயத்திற்கு நாம் நேரடியாக விஜயம் செய்தோம், வியந்து போனோம்.
ஒரு பக்கம் காமாட்சியனுடைய உருவச் சிலை, மற்றொரு பக்கம் மூன்று இடங்களில் பெரியவருடைய சிலை, வாசலில் விநாயகர் கோயில், அதற்கு மேலே அற்புதமான உபன்யாசகங்கள், நாம சங்கீர்த்தங்கள், பெரியவரை பற்றிய பெருமைகளையெல்லாம் பேசக்கூடிய தலை சிறந்த ஆத்தர் பெருமக்கள் வந்து நிகழ்வு நடத்தக்கூடிய மண்டபம், அதற்கு மேலே உணவுக்கூடம் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு மகா பெரியவருக்கு ஒரு தாஜ்மஹாலை, ஒரு பளிங்கு மாளிகையை உருவாக்கி இருக்கிறார். இதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்டோம். இந்த மண்ணுலகத்தில் இப்படி ஒரு மகான் நூற்றாண்டு காலம் வாழ்ந்து பிறருக்காக உயர்வு தாழ்வு பேதம் இல்லாது, ஜாதி சமய வேறுபாடுகள் கருதாது, எல்லோரையும் சமமாக நடத்தி இந்த மண் உய்வதற்காக வாழ்ந்த அந்த மகானுக்கு ஒரு அற்புதமான திருக்கோயில் எழுப்புவதுதான் மரபு என்று சொல்லி செய்திருக்கக்கூடிய அந்த சரணாலயத்து அன்பர்களை அத்தனை பேரையும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியின் நிர்வாகம் சார்பாக வணங்குகின்றோம். காரணம், அவ்வளவு சிறப்பு அந்த கோவில். இதை ஏன்னா நீங்கள் சென்று சேவிக்கணுங்கிறதுக்கு தான் இவ்வளவு விவரத்தோடு சொல்கிறேன். அதே நங்கநல்லூரில் ரமணீஸ் ஹால் அப்படின்னு சொல்லி அங்கே மகா பெரியவருடைய ஞானகுருன்னு சொல்லக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதா பெரியவருக்கு பெரிய ஒரு சில இடங்கள்ல சிலை உண்டு. ஆதிசங்கரருக்கு ரொம்ப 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 அரிதான இடங்கள்ல வடக்குநாதர் டெம்பிளில் இருக்குது கேரளாவில், tamilnadu டில் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. லால்குடின்னு திருச்சியிலேருந்து போகிற மாந்துறை கோவிலுக்குள்ள ஒரு சன்னதி இருக்குது. ஆனால் இங்கே அந்த ரமணீஸ் ஹாலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறுபத்தி எட்டு பீடாதிபதிகள் எங்கே ஆதிசங்கரர் தொடங்கி மகா பெரியவர் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு கஷேத்திரமாக போய் சேவிக்க வேண்டிய அந்த மகான்களுடைய திருவுருவ உருவத்தை எடுத்து முறைப்படி அவர்களுடைய காலவரிசையில் அடுக்கி அங்கே அற்புதமான ஒரு துளசி மாடம் போல உருவாக்கி அறுபத்தி எட்டு பீடாதிபதிகளையும் நம்முடைய புதுப்பெரியவாளையும் அங்கே நிலைநிறுத்தி நம்முடைய உள்ளமெல்லாம் அவர்கள் பக்கமே சாயக்கூடிய வகையில் நித்திய பூஜை மிக நேர்த்தியாக செய்கிறார்கள். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இதுலேருந்து அடுத்து அப்படியே உங்களை அமெரிக்காக்குள்ளே கூட்டி போகிறேன். நியூ ஜெர்சிங்கிற இடத்துல பெரியவருக்கு மணிமண்டபம் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன். நம்ம ஊரில் கோவில் கட்டுறது பெருசு இல்லை, ஒரு கடல் கடந்த தேசத்தில் குளிர் பிரதேசம், வருஷத்தில் எட்டு மாதம் உடம்பு அப்படியே நடுங்கி ஃப்ரீசரில் வச்ச மாதிரி இருக்கும். அங்கே பெரியவருக்கு கற்கோயிலை கட்டி நித்திய பூஜை, அன்னதானம், வேத பாராயணம் எவ்வளவு செய்கிறாங்கன்னா அதெல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சி. அங்கிருந்து அப்படியே ஹூஸ்டன் மாநகரத்துக்கு அழைத்து போகிறேன்.
அங்கே ரகுன்னு ஒருத்தருடைய இல்லத்தில் ஒவ்வொரு அனுஷத்திற்கும் பல நூறு நண்பர்களை, பல நூறு சகோதரிகளை அழைத்து வந்து அதிகாலை தொடங்கி நண்பகல் வரைக்கும் பாத பூஜை, பெரியவருடைய பாதார விந்தங்களை வைத்து திருவுருவச் சிலைக்கு அபிஷேக ஆராதனை, தூபதீப ஆராதனை, வேத பாராயணம், வேத கோஷம், நண்பகலில் தலைவாழை விருந்து என்று நடைபெறுகிறது. எங்கே? அமெரிக்காவினுடைய ஹூஸ்டனில் ரகு இல்லத்தில். இது எல்லாம் ஒருவரி செய்திகள் தான். ரொம்ப அப்படியே மிரண்டு போகிற மாதிரி இருக்கு. நீங்கள் பிரதோஷ மாமாவினுடைய பக்தி நமக்கு தெரியும், ஓரிக்கை மணிமாமாவினுடைய அளவு கடந்த அன்பு நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் தேனம்பாக்கத்திலே இருக்க சந்துரு அண்ணாவினுடைய அளவு கடந்த பக்தியும், ஆடிட்டர் குருமூர்த்தி சார் அவர்கள் நடத்தக்கூடிய வேத பாடசாலை, அன்னதான வைபவம், அங்கு நடத்தக்கூடிய பூஜை புனஸ்காரத்தினுடைய மேன்மை நமக்கு தெரியும். ஆனால் உலகமெல்லாம் பெரியவருக்கு வெளியில் தெரியாத வேர்களாய், மண்ணுக்குள் மறைந்திருக்கக்கூடிய விதைகளாய் இத்தனை பேர் கோயில் கட்டி வார வழிபாடும் நித்திய பூஜையும் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் வணக்கத்திற்குரியவர் மட்டுமல்ல, வழிபாட்டுக்கும் உரியவர். அந்த பெரியவர் ஆலயங்களுக்கு சென்று சேவித்தால் நாமும் புதிய பரிபாரணம் அடையலாம் என்று சொல்லி அவர்கள் அத்தனை பேருக்கும் சங்கரா தொலைக்காட்சியின் நிர்வாகம் சார்பாக, நம்முடைய காஞ்சி மகான் தொடரை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் சார்பாகவும் வாழ்த்துவோம். காரணம், அவர்கள் கல்லால் கோயில் கட்டியிருக்கிறார்கள், நாம் அவர்களுக்கு சொல்லால் கோயில் கட்டுவோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.